விவிலிய மொழிகள். இன்றைய காணொளியில் நாங்கள் விவிலிய மொழிகளை பற்றி பார்ப்போமா? எபிரேயம், கிரேக்கம் மற்றும் அரமேயம் இந்த மூன்று மொழிகளையுமே நாம் விவிலிய மொழிகளாகச் சொல்கின்றோம். ஏனென்றால் விவிலியம் இந்த மூன்று மொழிகளிலுமே எழுதப்பட்டன. மூல மொழிகள் என்று கூட நாம் கூறலாம். ஆகவேதான் இவை மூன்றையும் தான் நாம் விவிலிய மொழிகள் என்று சொல்கின்றோம். இதற்கு அடிப்படை காரணம் எதுவென்றால், அவர்கள் பேசிய மொழிகள் காலத்திற்கு காலம் சற்று மாறுபட்டது. யூதர்கள் பாலஸ்தீனாவில் குடியேறும் முன்னரே அவர்களிடையே எபிரேய மொழி வழக்கில் இருந்தது. கிறிஸ்துவுக்கு முன் ஐநூற்றி எண்பத்தி ஏழுக்கு பின், அதாவது பபிலோனிய அடிமைத்தனத்திற்கு பிறகு எபிரேய மொழியின் வழக்கு ஒளிந்தே போயிற்று. இருப்பினும் இஸ்ராயல் மக்கள் திரு வழிபாட்டிற்கு மட்டுமே அதை பயன்படுத்தினார்கள். அக்காலத்தில் தான் இஸ்ராயல் மக்களுக்குள் அரமேயிக் மொழி உட்புகுகின்றது. அவர்கள் பேசிய மொழியாக அரமேயிக் மாறுகின்றது. நான்காம் நூற்றாண்டில் கிரேக்க ஆதிக்கம் பரவத் தொடங்கியது. எனவே படிப்படியாக இஸ்ராயல் மக்கள் கிரேக்க மொழியை பேசினார்கள். கிரேக்க மொழி பரவிற்று. ஆகவேதான் நாம் பார்க்கின்றோம், தொடக்க கிறிஸ்தவர்களில் பலர் கிரேக்க மொழியை பேசியவர்களாக இருந்தார்கள். இஸ்ராயல் மக்கள் மீண்டும் எபிரேய மொழியை பேசினார்கள். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டுக்கு பிறகு. தொடர்ந்து நாம் விவிலியத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு புத்தகங்களும் எந்த மொழியில் எழுதப்பட்டன என்று சற்று நாம் பார்ப்போம். பழைய ஏற்பாட்டில் திருமுறையாகிய முப்பத்தி ஒன்பது நூல்களும் எபிரேய மொழியிலேயே எழுதப்பட்டன. அதே போல யூதித்து, பாருக்கு, ஒன்று மக்கபேயர், சீராக்கின் ஞானம் ஆகிய நான்கு நூல்களும் தொடக்கத்தில் எபிரேய மொழியில் எழுதப்பட்டிருந்தாலும் இன்று இவை நான்கும் கிரேக்க மொழியில் மட்டுமே இருக்கின்றன. இதே போல பழைய ஏற்பாட்டு நூல்களில் தோபித்து நூல் மட்டுமே அரமேய மொழியில் எழுதப்பட்டதாக தெரிகின்றது. ஆனால் தற்போது அதுவும் கிரேக்க மொழியில் மட்டுமே இருக்கின்றது. இதே போல பழைய ஏற்பாட்டில் உள்ள நூல்களில் சில அதிகாரங்கள் அரமேய மொழியில் உள்ளன. உதாரணமாக எஸ்ரா, தானியேல், எரேமியா, தொடக்க நூல் இவற்றில் இங்கு குறிப்பிடப்பட்டுள்ள அதிகாரங்கள் அரமேய மொழியில் இருக்கின்றன. எனவே விவிலியத்தில் இருக்கின்ற முப்பத்தி ஒன்பது நூல்கள் தவிர மற்ற ஏழு நூல்களையும் நாம் அரமேய கிரேக்க மொழியில் எழுதப்பட்டதாக இப்போது ஏற்றுக்கொள்கின்றோம். இதே போல புதிய ஏற்பாட்டில் மத்தேயு நற்செய்தி அரமேய மொழியில் எழுதப்பட்டதாக கூறப்படுகின்றது. இது நாளடைவில் மறைந்து விட்டது. ஆனால் தற்போது உள்ள மத்தேயு நற்செய்தி கிரேக்க மூலத்தில் எழுதப்பட்டது. ஆகவே புதிய ஏற்பாட்டின் எல்லா புத்தகங்களும், அதாவது இருபத்தி ஏழு புத்தகங்களும் கிரேக்க மொழியில் எழுதப்பட்டது. அவற்றோடு பழைய ஏற்பாட்டில் சாலமோனின் ஞானம், இரண்டு மக்கபேயர் ஆகிய நூல்களும் கிரேக்க மொழியில் எழுதப்பட்டவை. ஆகவே அன்பான சகோதர சகோதரிகளே, சுருக்கமாக பார்ப்போமா? எபிரேய திருநூல்கள் என்று சொல்லப்படும் முப்பத்தி ஒன்பது நூல்களும் எபிரேய மொழியில் எழுதப்பட்டன. அதே போல கிரேக்க மொழிபெயர்ப்பின் போது உருவான செப்துவாஜின் உருவான போது இந்த எபிரேய முப்பத்தி ஒன்பதும் கிரேக்கத்திற்கு மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டதோடு புதிதாக இன்னும் ஏழு கிரேக்க நூல்கள் இணைக்கப்படுகின்றன. புதிய ஏற்பாடு நூல்கள் அனைத்துமே கிரேக்கத்தில் எழுதப்பட்டது. இவை அனைத்தையும் புனித எரோனிமஸ் லத்தீன் மொழிக்கு மொழிபெயர்த்தார். இதுவரையும் விவிலியம் பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கின்றன. முழு விவிலியமும் எழுநூற்றி இருபத்தி நாலு மொழிகளிலும், புதிய ஏற்பாடு மட்டும் ஆயிரத்தி அறுநூற்றி பதினேழு மொழிகளிலும், ஆயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி எட்டு மொழிகளில் விவிலியத்தின் சில பகுதிகள் மட்டும் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன. இப்படி பார்க்கின்ற போது உலகின் ஏழாயிரத்தி நானூறு மொழிகளில் மூவாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒன்பது மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கின்றது விவிலியம். ஆகவே அன்பான சகோதர சகோதரிகளே, இன்னும் மூவாயிரத்தி எண்ணூறு மொழிகள் இந்த விவிலியத்திற்காக ஏங்கி நிற்கின்றன. அறுவடையோ மிகுதி, வேலையாட்களோ குறைவு.